வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
AI பார்த்து பயப்படக்கூடியவங்களையும் பார்க்க முடியுது. AI வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களையும் பார்க்க முடியுது. இப்போ ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஏஐனால வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கதா விவாதங்கள்லாம் நம்ம நிறையா வந்து கேள்விப்பட முடியுது. நிறைய அந்த மாதிரியான கருத்துக்களை நிறைய பேர் சொல்கிறாங்க. ஐடி இண்டஸ்ட்ரியை வந்து AI எப்படியெல்லாம் அஃபெக்ட் பண்ணுது?
உங்க அப்சர்வேஷன் கரெக்டு தான் சார். இப்போ ஏஐனால பாதிக்கப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா IT industry தான். இப்போ நீங்கள் நிறைய லே ஆஃப்ஸ் இந்த நியூஸ்லாம் பார்த்துட்டே இருக்கீங்க. எஸ்பெஷலி எம்என்சிஸில் 10,000 பேர் வெளில அனுப்பிச்சிட்டாங்க, 15,000 பேர் வெளில வராங்க. ஈவன் ஒரு பெரிய கம்பெனியோட ஏஐ டைரக்டரே வந்து லே ஆஃப் பண்ணப்பட்டார் அப்படிங்கிற நியூஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. பட் ஆக்சுவலாக வந்து இதில் ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். இப்போ AI அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்க்கலாமா, இல்லை ஏஐங்கிறத ஒரு கொலாபரேட் பண்ண வேண்டிய டூலாக நம்ம பார்க்கலாமாங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாத்துக்கும் தெளிவாக நம்ம கொடுக்கணும். ஸோ பேசிக்காக இப்போ ஐடி இண்டஸ்ட்ரியில் என்ன மாதிரி ரோல்லாம் லே ஆஃப் பண்ணாங்கிறத நீங்கள் கொஞ்சம் ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ 10,000 பேர் வெளில போயிருக்காங்க அப்படின்ற நியூஸை படிக்கிறீங்க. அந்த 10,000 பேரில் இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பர்டிகுலர் கம்பெனியை சொல்கிறேன், அந்த நேம் மென்ஷன் பண்ணல, பட் ஒரு பெரிய எம்என்சின்னு வச்சுக்கோங்க, இந்தியன் பேஸ்ட் எம்என்சி. அதில் ஒரு 2 லட்சம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அதில் ஒரு 10,000 பேரை வந்து வேலை நீக்கம் செய்கிறாங்க. இப்போ லே ஆஃப் நடக்குது அப்படிங்கிற நியூஸ் நம்ம படிக்கிறோம். இந்த 2 லேக்ஸில் எந்த ஒரு பர்டிகுலர் ரோலில் இருக்கிறவங்கள லே ஆஃப் பண்ணுறாங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நியூஸ் வந்து வெளியில் வராது. But if at all you are talking with internal people, you will know the information. So இந்த டேட்டா வந்து நீங்கள் பார்க்கும்போது என்ன மாதிரி உங்களுக்கு தெரிய வரும்னா, இப்போ ஒரு ரோல், எந்த ரோலை வந்து ஏஐனால பண்ண முடியுமோ, நம்ம கொடுக்குற டேட்டா வச்சு ஏஐ அந்த ஒர்க்கை பண்ணிரும், அவங்களுக்கு நம்ம பே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எங்கே வருதோ அந்த மாதிரி ரோல்ஸை மட்டும்தான் வந்து லே ஆஃப் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இருக்க இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும்
ஸ்பெசிஃபிக்காக சார், இப்போ யார் யாரெல்லாம் வந்து ஏஐனால அஃபெக்ட் ஆக போகிறாங்க?
இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து ஆப்ரேஷனல் ஜாப்ல இருக்காங்களோ, கோஆர்டினேஷன் ஜாப்ல இருக்காங்களோ, இல்லை இப்போ டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களோ, ஸோ இந்த மாதிரி ரோலில் இருக்கவங்க மேஜராக அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரெண்டாவது வந்து எஸ்பெஷலி இப்போ ஏஜ் ஃபேக்டரும் பார்த்தீங்கன்னா, இப்போ 40 அபோவில் இருக்கவங்க ஒரு 30 LPA, 35 LPA வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்களுக்கு கொஞ்சம் இம்பேக்ட் ஜாஸ்தியாக இருக்குங்கிறது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் பேசும்போது வர டீட்டெயில் என்ன வருதுன்னா, நான் வந்து 40 ப்ளஸில் இருக்கேன், இப்போ 40+ ஆயிடுச்சு எனக்கு age, I have got 20+ years of experience, இப்போ என்னோட ஒர்க் வந்து இங்கே இம்பேக்ட் ஆகுமான்ற ஒரு டவுட் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய டைரக்டர்ஸ் லெவலில் இருக்கவங்க தான் சொல்கிறாங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி ரோல்ஸில் இருக்கவங்களுக்கு பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்குங்கிறது என்னோட அப்சர்வேஷன்.
இப்போ ஒரு ஃப்ரெஷராக ஒருத்தர் வந்து ஐடி இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகிறாருன்னா அவருக்கு பிரச்சனை இல்லையா?
அவருக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேரை வெளில தள்ளுறாங்க இல்லையா, அவங்க எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ்டு மக்கள். பட் அதே சைமல்டேனியஸாக வேற ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, same company is also going to hire 40,000 ஃப்ரெஷர்ஸ். ஸோ இப்போ எப்படி வந்து பேலன்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 30 லேக்ஸ் கொடுக்குற இடத்துல நீங்கள் 5 ரிசோர்ஸஸை 5 லேக்ஸ் பே பண்ணி எடுக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் சர்வீசஸ் பேஸ்ட் கம்பெனி என்ன ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி பிட்வீன் 4 to 6 lakhs தான் பே பண்ணுறாங்க ஃப்ரெஷர்ஸ். ஸோ இந்த லாஜிக் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டெல்லாம் ஃபயர் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஃப்ரெஷர்ஸ் ஹையர் பண்ணி, அதுவும் AI ஸ்கில்ஸ் இருக்கிற மாதிரி ஃப்ரெஷர்ஸ் ஹையர் பண்ணி they are balancing it. இப்போ கோ பைலட்டுங்கிற ஒரு கான்செப்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து இந்த கோ பைலட்டுங்கிறது ஒரு AI ஏஜென்ட் மாதிரி. ஸோ ஒரு மேனுவலாக பண்ணுற விஷயங்களை இந்த AI ஏஜென்ட் பண்ணிரும். பட் அதை வந்து வேலிடேட் பண்ணுறதுக்கோ அதை வந்து ப்ராம்ப்டிங் பண்ணுறதுக்கோ ரிசோர்ஸஸ் தேவைப்படும். ஸோ இந்த ரிசோர்ஸஸை ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகே, ப்ராம்ப்டிங் தெரிஞ்ச அளவுக்கு இருக்கிற மக்களை நம்ம எடுத்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டில் போயிட்டுருக்குங்க இண்டஸ்ட்ரி.
இப்போ AI பொறுத்தவரையில் ஐடி இண்டஸ்ட்ரியை ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. அதனால தான் வந்து குயிக்காக வந்து அடுத்த மெஷர்ஸ் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஐடியில் இருக்கக்கூடிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இதை தாண்டி யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக AI வந்து அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ என்னோட பர்சனல் ஒப்பீனியன் நான் இங்கே வைக்கிறேன். என்ன விஷயம்னா, இப்போ AI வந்து எந்தெந்த இண்டஸ்ட்ரியை இம்பேக்ட் பண்ணுங்கிறத நம்ம எல்லாமே பார்த்துட்டே இருக்கோம். பட் என்னோட பர்சனல் அப்சர்வேஷன் என்னன்னா, இது குயிக்காக எந்தெந்த இண்டஸ்ட்ரி அடாப்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் கேர் கண்டிப்பாக அடாப்ட் பண்ணணும். ஏன்னா ஹெல்த் கேரில் வந்து நீங்கள் கொடுக்குற சர்வீசஸ் வந்து குயிக்காக இருந்துச்சுன்னா இன்னும் நிறைய உயிர்களை நம்ம காப்பாற்ற முடியும். ஸோ பேசிக்காக இது ஒரு லாஜிக். ரெண்டாவது, ஃபைனான்சியல் இண்டஸ்ட்ரி அடாப்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டி நடக்குது. நீங்கள் வந்து லிங்கை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு பணம் போயிடுது, இந்த மாதிரி நியூஸ்லாம் வருது. இதெல்லாமே ஹார்டாக ஏர்ன் பண்ண மணி தான். ஒரு மக்கள் கஷ்டப்பட்டு சேவ் பண்ண மணியை ஒரு லிங்க்ல வந்து ஒரு 50,000 1 லட்சம் போ திடீர்னு நம்ம அக்கௌண்ட்லேருந்து காணோம் அப்படிங்கும்போது எல்லாருமே பேனிக் ஆகிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ இதை நம்ம திரும்பியும் கெயின் பண்ணுறதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது அந்த ஏஐனால இதெல்லாம் தவிர்க்க முடியும், இதை ஸ்டாப் பண்ண முடியும் நம்மளால அப்படின்னா இந்த இண்டஸ்ட்ரி வந்து அவங்கள ஃபோக்கஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். மூணாவது வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இண்டஸ்ட்ரி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு மெடிசனே டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, ஒரு ரூட் ஆப்டிமைசேஷன் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. குயிக்காக எவ்வளோ நம்ம வந்து குயிக்கஸ்ட் டைமில் இந்த மெடிசனை டெலிவர் பண்ணுங்கிற மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் இண்டஸ்ட்ரியும் இந்த AI யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இது இன்னும் நமக்கு வந்து சொசைட்டிக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அதனால இந்த மூணு இண்டஸ்ட்ரி வந்து குயிக்காக அடாப்ட் பண்ணோம். எந்தெந்த இண்டஸ்ட்ரிலாம் பண்ண வேணாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து இது தேவையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினே இருக்குது. எஸ்பெஷலி வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனோ இல்லை வந்து வேற வேற விதமான இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டு நம்ம குயிக்காக பண்ணணுங்கிறது கிடையாது. இதெல்லாம் லக்ஸுரி ஐட்டமில் போகிறனால ஸோ அது நமக்கு தேவை தேவையில்லைன்னு நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம பண்ணால் that will be beneficial to both of usங்க.
இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி AI பற்றியான பயம்ன்றது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய பேத்துக்கு இருக்குது. இப்போ அந்த மாதிரியான ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் வந்து ஒரு 30+ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய AI டூல்ஸ் என்ன, எப்படி அவங்க வந்து அவங்களுடைய டே டு டே லைஃப்பில் வந்து AI அடாப்ட் பண்ணலாம்?
இப்போ பேசிக்காக வந்து ஏஐங்கிறது என்னன்னா, ஏஐங்கிறது ஒரு காடு மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு தரும். இப்போ இந்த ஏஐ ஆல்ரெடி ஃபைன் டியூன் பண்ணிட்டாங்க. இப்போ எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஈவன் டியர் 2, டியர் 3 சிட்டிஸில் டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுறாங்க. WhatsApp எப்படி ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் போச்சோ அந்த மாதிரி வந்து சாட் ஜிபிடியும் ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ அந்த சாட் ஜிபிடியை நம்ம எப்படி நமக்கு தேவையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் தப்பாகவும் யூஸ் பண்ணலாம், பட் அதை நம்ம கட் பண்ணிடலாம். இதை பெனிஃபிஷியலாக எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம எஜுகேட் பண்ணணும். We have to build an awareness on how to use ChatGPT effectively. So இந்த விஷயத்தை நம்ம பண்ண ஆரம்பித்தோம்னாலே உங்களுக்கு வந்து இப்போ 30 ப்ளஸில் எஸ்பெஷலி இருக்கவங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ P&L, profit and loss, இப்போ ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் நம்ம வீட்டுக்கு நம்ம மாதம் மாதம் செலவு பண்ணுற வேண்டிய விஷயங்கள்ல இருந்து இப்போ அவங்களோட எஜுகேஷன்லேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேருந்து எல்லா பில்லிங்குமே நீங்கள் வந்து சாட் ஜிபிடிலேருந்தே பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ப்ரைஸிங்கை கம்பேர் பண்ணுறீங்க, ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, அது கூட சாட் ஜிபிடியே உங்களுக்கு தரும். பேசிக்காக என்னென்னா எல்லா விதமான சந்தேகங்களையும் நீங்கள் வந்து அங்கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ எஸ்பெஷலி நீங்கள் ஒரு imagine you are working in a software company, உங்கள் கலீக்கிட்ட கேட்க முடியாத விஷயங்களை நீங்கள் சாட் ஜிபிடியில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு காம்படிஷன் நீங்கள் வந்து உருவாகாமல் நான் வந்து இன்னும் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஒருத்தவங்க கிட்ட டீட்டெயிலை நான் வாங்கிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்போ இருக்குது. ஸோ இந்த மாதிரி இப்போ சாட் ஜிபிடியோ இல்லை வந்து ஜெமினையோ இல்லை பர்ப்ளெக்சிட்டி இந்த மாதிரி புது ப்ராடக்ட்ஸ் நிறைய வந்துட்டே இருக்குது, எஸ்பெஷலி ஏஐல. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ண, இந்த மாதிரி டூல்ஸை யூஸ் பண்ணீங்கன்னா இன்னும் நீங்கள் எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணலாம். உங்களோட ப்ரொடக்டிவிட்டி வந்து ஷூட் அப் ஆகும்.
இப்போ பேசிக்காக வந்து இப்போ ஏஐ பற்றியான ஒரு அறிமுகம் இல்லாதவங்களுக்கு ஒரு 3 டூல்ஸ் சொன்னீங்க. ஒன்று வந்து ChatGPT. I think ChatGPT இன்னைக்கு வந்து டே டு டே லைஃப்பில் எல்லாரும் கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. அது பிறகு ஜெமினை, அது பிறகு பெர்ப்ளெக்சிட்டி. இந்த 3 டூல்ஸ்லையும் என்னென்ன ஒரு யூனிக்னஸ் இருக்குது, என்ன வந்து ஒரு யூசர் போய் தேடினா என்ன கிடைக்கும்?
இப்போ சாட் ஜிபிடி ஜெமினைங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஏஐஸ். ஸோ இது நீங்கள் என்ன மாதிரி சந்தேகங்கள்னா கேட்கலாம். ஏன்னா இந்த ரெண்டு டூலுமே ஹைலி கிரியேட்டிவ். நீங்கள் வந்து ஒரு ஸ்டோரி போர்டு கேட்டால் கூட ஒரு ஸ்டோரியை கொண்டு வரும், அதுவே கிரியேட் பண்ணும் நிறைய விஷயங்கள். இப்போ நான் வந்து என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு என்ன கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டிங்கன்னா கூட அதுக்கு ஒரு ரீசனிங் கொடுக்கும், அதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஆன்சர்ஸ் கொடுக்கும். இப்போ நான் என்னோட பர்த்டேக்கு என்ன மாதிரி பிளான் பண்ணலாம், இல்லை நான் ஒரு டூர் நான் வெளியில் போகணுன்னு திங்க் பண்ணுறேன், இப்போ ஸ்ரீலங்கா போகிறேன், எங்கே வந்து நம்ம ஸ்டே பண்ணலாம், எது காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும், இல்லை நான் வந்து ஒரு ஹையர் எஜுகேஷன் பிளான் பண்ணுறேன், நான் வந்து யூஎஸ் போகலாமா யூகே போகலாமா, இந்த மாதிரி கம்பேரிசன் ஸ்டடி பண்ணுறது. நான் இங்கே என்னென்ன விஷயங்களை நீங்கள் கேட்டிங்கனாலும் அது கொடுக்கும். பட் பர்ப்ளெக்சிட்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரியல் டேட்டாவை மட்டும்தான் கொடுக்கும், அதுவே கிரியேட் பண்ணாது. இது உங்களுக்கு கொடுக்குற டேட்டா எல்லாமே ஒரிஜினல் டேட்டா, இந்த டேட்டாவை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். இதுதான் டிஃபரன்ஸு. பட் பர்ப்ளெக்சிட்டி பேசிக்காக வந்து அது கிரியேட்டிவான ஒரு டூலாக நான் பார்க்கல, அது ரியல் டேட்டாவை கொடுக்குற ஒரு சர்ச் என்ஜின் ஆப்டிமைசேஷனாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம கூகுளில் வந்து ஒரு விஷயத்தை தேடுறோம், பட் ஆனால் நமக்கு அந்த சர்ச் வந்து கிடைக்கல அப்படின்னா மேபி பெர்ப்ளெக்சிட்டியில் தேடினா நமக்கு வந்து எக்ஸாக்டாக கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக அப்படி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் கூகுளில் கிடைக்காதது பர்ப்ளெக்சிட்டியில் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது ஆக்சுவலாக.
ஏன்னா அங்கே வந்து மல்டிபிள் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு வரும்.
கரெக்ட் கரெக்ட்,
பட் பெர்ப்ளெக்சிட்டியில் வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த ரிசல்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்.
எக்ஸாக்ட்லி. இது வந்து ஸ்பெசிஃபிக்கான அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை மட்டும் எடுத்துகிட்டு வரும். பட் கூகுளில் போட்டிங்கன்னா அது ரிலேட்டபுளாக இருக்கிற நிறைய லிங்க்ஸை கொண்டு வந்து கொடுக்கும். அதுலேயும் வந்து இப்போ எஸ்இஓ பண்ணியிருக்க லிங்க்ஸ் மட்டும் முன்னாடி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேஜ் செகண்ட் பேஜ்னு வர ஆரம்பிக்கும். பட் இதில் வந்து என்ன எக்ஸாக்டாக உங்களுக்கு தேவையோ அது கொண்டு வந்து கொடுத்துரும். இதெல்லாம் டிஃப்ரென்ஸ் ஆக்சுவலாக.
இப்போ ஐடியை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஏஐ உடைய இன்டரப்ஷன் அப்படின்றது நடந்திருக்கு. ஓரளவு ஒரு 14-15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து லே ஆஃப் பண்ணப்படுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவங்க வந்து ப்ராப்பராக AI டெக்னாலஜியை அடாப்ட் பண்ணல அப்படின்றது ஒரு ரீசனாக இருக்கும். ரெண்டாவது வந்து அவங்க பண்ணக்கூடிய வேலையை வந்து AI ரொம்ப சுலபமாக பண்ணிடுது, ஈஸியாக பண்ணிடுது அப்படின்றதுனால அவங்களுக்கான வேலை இழப்பு அப்படின்றது இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் எப்படி வந்து இதை கவுண்டர் பண்ணுறது, எப்படி இன்னொரு ஜாப் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது?
இப்போ எஸ்பெஷலி வந்து ஒரு 20 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கவங்களுக்கு இப்போ லே ஆஃப் நடந்தாலும் இம்மீடியட்டாக அவங்க வேற வேற ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை கிடைச்சிரும். ஏன்னா அவங்களோட எக்ஸ்பர்டீஸ் வந்து அந்த கம்பெனிக்கு தான் தேவையில்லையோ தவிர எல்லா கம்பெனிக்குமே தேவையில்லைங்கிறத நம்ம ஒரு ஒரு மெசேஜை நம்ம எடுத்துக்கூடாது. ஸோ இப்போ suppose if somebody is laid off, இம்மீடியட்டாக ஒரு மேக்ஸிமம் 1 மந்த்தில் அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிரும்னு வச்சுக்கோங்க. மேபி இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, அதே சேலரியில் போகலாம், இல்லை அதை விட ஹையரான பேக்கேஜுக்கு போகலாம், இல்லை அதை காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கம்மி சேலரியில் போகலாம். பட் வேலைங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. இதில் வந்து பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக சேஞ்சுங்கிறது இன்னவிட்டபிள் தான். ஒரே இண்டஸ்ட்ரியில் நான் ஒரு 15 இயர்ஸாக இருக்கேன், அதுவே மிகப்பெரிய தப்பு. நீங்கள் அதில் நிறைய இனோவேஷன் பண்ணிடணும், புது புது விஷயங்களை ட்ரை பண்ணியிருந்துருக்கணும். அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளமே இருக்காது ஆக்சுவலாக.
இப்போ நம்ம இந்த AI வந்து எப்படி அடாப்ட் பண்ணுறது, அதே மாதிரி அதோடைய லேர்னிங்ஸை பற்றி பேசணும். இப்போ AI கற்றுக்கிட்டா நமக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்கிறதா பார்க்குறீங்க இன்னைக்கு உள்ள இண்டஸ்ட்ரியில்?
எப்படி கம்ப்யூட்டருங்கிறது நம்ம ஒரு 30 இயர்ஸ் முன்னாடி நமக்கு வரும்போது இதே மாதிரி தான் நமக்கு வந்து பயமாக தான் இருந்தது. கம்ப்யூட்டர் வந்து நிறைய பேரோட வேலை போயிடுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருந்தது. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வரும்போது ஐயோ அப்போ பெட்ரோல் டீசல் வண்டிலாம் ப்ராப்ளம் ஆகுமா அப்படின்னு. So any industry when it goes for evaluation, நம்ம புதுசாக வந்து ஒரு எவல்யூஷன் நடக்கிற டைமில் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபியர் இருக்கும். ஸோ ஏன்னா அடாப்ஷனுங்கிறது ஒரு பெரிய வேலை. புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கணுன்னா டேக்ஸ் லாட் ஆஃப் டைம். நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டேக்ஸ் டைம். ஸோ இந்த விஷயத்த நீங்கள் இப்படி பார்க்க வேணாம். ஆக்சுவலாக நம்ம எப்படி பார்க்கலான்னா, ஃப்ரம் இப்போ ஏஐன்னு ஒன்று வருதா, AI பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பேசிக்காக வந்து இன்றைக்கி நிறைய ஓப்பன் சோர்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் போய் ஏஐ தெரிஞ்சுக்கலாம். ஏஐ நம்ம பில்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எப்படி ப்ராம்ப்ட் பண்ணலாம், அந்த ப்ராம்ப்டிங் ஒழுங்காக பண்ணிங்கன்னா அதுக்கான ரிசல்ட் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்றைக்கி எஸ்பெஷலி நீ வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, டெவலப்மெண்ட்டே தெரியாத, டெஸ்டிங்கே தெரியாத நிறைய ஐடியா மட்டும் இருக்கவங்க ஏஐ டூலை யூஸ் பண்ணி ப்ராடக்டே பில்ட் பண்ணுறாங்க, பிளாட்ஃபார்ம்ஸை பில்ட் பண்ணுறாங்க, வெப்சைட்டை பில்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இவங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா நாலேஜ் பேஸ் இருக்குது. அந்த நாலேஜ் பேஸில் இப்போ வந்து ஃப்ரண்ட் எண்டில் இந்த மாதிரி இருக்கணும், பேக் எண்டில் இப்படி கனெக்ட் ஆகணும், டேட்டா இப்படி ஃபெச் பண்ணணும், இந்த மாதிரி டிசைனில் வேணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிங்கனாலே உங்களால் ஏஐயை ப்ராப்பராக யூஸ் பண்ண கற்றுக்கலாம் நீங்கள். ஸோ இது நான் எப்படி பார்க்குறேன்னா 30 இயர்ஸ்க்கு அபோவ் மட்டும் யூஸ் பண்ணணும், இதை நம்ம கற்றுக்கணுங்கிறது கிடையாது. இதை ஸ்கூல் எஜுகேஷன்லேருந்து இப்போ நிறைய அடாப்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பேசிக்காக ஸ்கூல் எஜுகேஷன்னா ஈவன் இப்போ சிக்ஸ்த்துலேருந்தே சாட் ஜிபிடி எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டே பண்ணுது. Most of the other governments they are also interested in imbibing the curriculum. So இந்த விஷயத்த நம்ம வந்து எப்படி நான் சொன்ன மாதிரி கம்ப்யூட்டர் வரும்போது நமக்கு ஒரு மாதிரி இருந்ததோ அந்த மாதிரி இப்போ சாட் ஜிபிடி ஏஐங்கிறது இது ஒரு ரெவல்யூஷன். ஸோ இந்த விஷயத்த நம்ம ஈஸியாக அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சோன்னா 5 இயர்ஸில் நம்ம பண்ணுற நிறைய ஒர்க்கோட ப்ரொடக்டிவிட்டி ஆப்டிமைஸ் பண்ணப்படும், டைம் உங்களுக்கு நிறைய சேவ் ஆகும், காஸ்டிங் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் இப்போ யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு, ஒரு 30 lakhs நம்ம பே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஏஐ நீங்கள் வந்து அவங்க அதே ரோலை பண்ண வைக்கிறீங்க. இப்போ ஏஐக்கு நம்ம இன்சூரன்ஸ் பே பண்ண போகிறதில்ல, ஏஐக்கு வேற எந்த விதமான பெனிஃபிட்ஸும் நம்ம கொடுக்க போகிறதில்ல, ஏஐ லீவ் போடாது. ஸோ இந்த ஆங்கிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பெனிஸோட மேனேஜ்மெண்ட் சைடில் இதுதான் கரெக்ட் அப்படின்னு பார்க்க ஆரம்பிப்பாங்க. பட் இதை கம்ப்ளீட்டாக ஏஐ வச்சே பண்ண முடியுமானா டெஃபினட்டாக முடியாது. ஏன்னா ஏஐக்கு ப்ராம்ப்டிங் தேவை, நம்ம தான் அதை ஃபைன் டியூன் பண்ணணும். ஸோ ஹியூமன்ஸ் டெஃபினட்டாக வேணும். ஹியூமனோட இன்டலெக்சுவலும் ஏஐயும் சேரும்போது தான் அங்கே ஒரு மிராக்கிள் நடக்கும். இதை நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். யாரும் பயப்பட வேணாம். ஏஐயை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அந்த இப்போ ஸ்கில் என்ஹான்ஸ்மெண்ட்டை பண்ண ஆரம்பிங்க.
இப்போ 10 ஒர்க் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு 100 ஒர்க் கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு வால்யூம் வேணால் இன்க்ரீஸ் ஆகலாமே தவிர நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறீங்க.
கரெக்ட். நீங்கள் வந்து
இப்போ ஸ்பெசிஃபிக்காக இப்போ இந்த ஐடியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோடிங் எல்லாமே இன்னைக்கு ஏஐயே பண்ணிடுதுங்க. அது வந்து ஒரு பெரிய ஒர்க்கு. ஒரு IT employee வந்து ரொம்ப ஒரு 1 month 2 month எல்லாம் அந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் within a second within a minute வந்து அதனால் கோடிங் பண்ணி கொடுக்க முடியுது, பர்ஃபெக்ஷன் பண்ண முடியும், ஃபைன் டியூன் பண்ண முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே. ஸோ அப்போ அந்த இண்டஸ்ட்ரிக்கு இன்னும் பெரிய ஒரு நெருக்கடியாக அது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா ஏஐ?
கண்டிப்பாக நெருக்கடி இருக்குங்க. பட் என்னன்னா இது எல்லாத்தையுமே வேலிடேட் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க டெஃபினட்டாக வேணும். அதுதான் நான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ ஒரு 50 பேர் ஒர்க் பண்ணுற இடத்துல அது 5ஆ மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த 45 பேர் கண்டிப்பாக வேலை போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ப்ரொவைடட் இந்த 45 பேரும் ஏஐயோட எக்ஸ்பர்ட் ஆயிடுறாங்க. இப்போ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுற இடத்துல இன்னும் மல்டிபிள் ப்ராஜெக்ட்ஸ் நம்ம பண்ணும்போது அந்த 45 பேரும் அவங்களோட வேலையை தக்க வச்சுக்கலாங்கிறது தான் இங்கே பாயிண்ட்டு. ஸோ நான் என்ன இங்கே இப்போ ஜென்ரலாக வந்து ஒரு அவேர்னஸ்க்காக சொல்கிறது தான் இந்த டிஸ்கஷனே. அதுக்கு தான் என்ன பண்ணுறோன்னா, ஏஐ கற்றுக்கோங்க, எவ்வளோ குயிக்காக முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஏஐ வச்சு நம்மளோட ஜாபையும் எப்படி செக்யூர் பண்ணிக்கலாம், ப்ளஸ் மல்டிபிள் ப்ராஜெக்ட்ஸை எப்படி பண்ணலாம், இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் பண்ணுங்கள்.
இப்போ ஏஐ கற்றுக்கோங்கன்னு எல்லாரும் சொல்கிறீங்க. இப்போ ChatGPT, Perplexity, Gemini இதை மட்டும் தெரிஞ்சாலே போதுமா? ஏஐ கற்றுக்கிறதுனா என்னென்ன ஏஐ எல்லாம் நம்ம கற்றுக்க முடியும்?
இல்லை, ஆக்சுவலாக டெவலப்மெண்ட் சைடில் போனீங்கன்னா எல்லாருனாலையும் அதை கற்றுக்க முடியாது. ஏன்னா that is a huge task. ஏன்னா உங்களுக்கு வந்து பேசிக்காக இப்போ ஏஐன்னு போனீங்கன்னா, மஷின் லேர்னிங் உள்ளே போனீங்கனாலே ஏகப்பட்ட பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ஐ மீன் பேசிக்காக ஃப்ரேம் ஒர்க்ஸ் இருக்குது. அந்த ஃப்ரேம் ஒர்க்ஸ்லாம் நம்ம கற்றுக்கிறதுக்கு it takes lot of டைமுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, other industry people, software industry விட்ருங்க, அதர் இண்டஸ்ட்ரி பீப்புள் எப்படி நம்ம வந்து ஏஐ யூஸ் பண்ணலாம். பேசிக்காக இதெல்லாம் பேசிக் டூல்ஸு. இந்த பேசிக் டூல்ஸை வச்சு நம்ம எப்படி இன்னும் நம்ம லைஃப்பை வந்து பெட்டராக பண்ணிக்கலாங்கிறது தான் இந்த டிஸ்கஷன். பட் நீங்கள் எல்எல்எம் இப்போ வந்து லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்னு சொல்கிறோம். இப்போ வந்து ஸ்மால் லாங்குவேஜ் மாடல்னு ஒரு கான்செப்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படின்னா நீங்கள் ஒரு மெஷினை டியூன் பண்ணுற விஷயங்கள். இந்த மெஷினை டியூன் பண்ணுறதுக்கு எல்லாருனாலையும் பண்ண முடியுமா? டெஃபினெட்லி நோ. அதுக்கு வந்து சில எக்ஸ்பர்டீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மெஷின் லேர்னிங் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஸோ மெஷின் லேர்னிங்குங்கிறது எல்லாத்துக்கும் பாசிபிளா அப்படின்னா டெஃபினட்டாக not possible. But சில எக்ஸ்பர்டீஸ் இருக்கிற அந்த ஸ்கில்ஸை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா possibly you can also work it அவுட்டுங்க. But இது வந்து எல்லாருனாலையும் பண்ண முடியுமா? Definitely no.
இந்தியாவை பொறுத்தவரையில் லாஸ்ட் 6 மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா ஏஐ பற்றியான டிஸ்கஷன் அப்படின்றது நிறைய இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ கம்பேரிட்டிவ்லி இப்போ இந்தியா வந்து நம்ம வந்து யூஎஸோடைய, யூகே, அதே மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரிஸோட ஒப்பிடும் பொழுது அங்கே எப்படி இந்த டிஸ்கஷன் அப்படின்றது இருந்துச்சு?
இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் we are just growing. இப்போ தான் வந்து அடாப்ட் பண்ணி நம்ம ஏஐ பற்றி அவேர்னஸ்ஸே கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. Industries are also focusing on AI. AI இப்போ கோ பைலட்டு, ஏஐ ஏஜென்ட்ஸுங்கிறதெல்லாம் இப்போ தான் ரீசெண்ட் டேஸில் வர ஆரம்பிச்சிருக்கு. பட் ஆக்சுவலாக வந்து இது எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸில் தான். ஸோ யூஎஸ் வந்து they are spending, அதாவது மில்லியன்ஸ் கணக்கில் they are investing money on AI. AI build பண்ணுறதுக்குலாம் அவங்க வந்து முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா there is something called quantum computing. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஜிபியூஸ்ன்னு சொல்லுவோம். ப்ராசஸ் பண்ணுறதுக்கான யூனிட்ஸ் வந்து ரொம்ப பெரிய பெரிய யூனிட்ஸ் நமக்கு வேணும். அதுக்கு நம்ம மில்லியன்ஸ் கணக்கில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அது இந்தியாவில் இப்போ தான் கொஞ்சமாக பண்ணுறோம். I think there about ஒரு 3000 க்ரோஸ் கிட்ட நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் ரஃப்லி. பட் அதுவே வந்து 10x, 20x வந்து யூஎஸ்ஓ சைனாவோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. 30,000 crores, 20,000 above அந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க யூஎஸ் அண்ட் சைனாவில். இப்போ Japan is also investing. இந்த மாதிரி ஃபியூ கண்ட்ரீஸ் வந்து தேவ் ஆல்ரெடி ஸ்டார்டட் இன்வெஸ்டிங், நிறைய மாடல்ஸில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா வந்து கொஞ்சம் பின்னாடி தான் இருக்கும். சின்ஸ் because நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கம்மியாக இருக்கிறனால. பட் நம்ம வந்து அதாவது ஹைலி கம்பிட்டன்ட் தான், ரொம்ப நம்ம பின்னாடி இருக்கோம்னு நினைக்க வேணாம். ஏன்னா நம்மக்கிட்ட ரிசோர்ஸஸ் வந்து very strong resources, as we have the demographic dividend. இங்கே நம்ம ஏஜே வந்து ஆவரேஜ் ஏஜ் ஆஃப் எம்ப்ளாயீஸே 26, 27 தான் இருக்குது. ஸோ இந்த யங்கர் ஜென்ரேஷன் இருக்கிற ஒரு ஏரியாவில், ஐ மீன் ஒரு ரீஜனில் நம்ம இந்த அடாப்டபிலிட்டி நிறைய ஜாஸ்தி இருக்கும். ஸோ இந்த விஷயம் நம்ம கம்பேர் பண்ணும்போது இந்தியா வந்து I think ஒரு 5 இயர்ஸில் வந்து அவங்களோட கம்பீட் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துரும்.
Thank you sir.